Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். வேல்ஸ் இன்டர்நேஷனல் ஐசரி கணேஷ் உலகநாயகன் கமலஹாசனுக்கு மிக நெருங்கிய நண்பர், குடும்ப நண்பர். ஸோ அவர் வந்து கமல் சாரை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாரு. அது வந்து கௌதம் மேனனை வச்சு பண்ணணும்னு ட்ரை பண்ணாரு. இன்னும் சில முயற்சிகள்லாம் எடுத்தாரு, எதுவும் சரியா வரல, அது அப்ப நடக்கல. பட் இப்ப வந்து அவர் mookuthi amman பார்ட் டூ படம் ஆரம்பிச்சிருக்காரு. இன்னைக்கு அந்த படத்தோட பூஜை நடந்தது. நேத்திக்கே வந்து அவர் கமல் சாரை பார்த்து இந்த படத்துக்கான ஆசியை வாங்கிட்டு அவருக்கு வந்து இன்விடேஷனை கொடுத்து நேரடியா வந்து பார்த்தா ஆசி வாங்கிட்டு போனாரு. ஸோ அதை வந்து ஒரு வீடியோவா அவங்க வேல்ஸ் இன்டர்நேஷனல்ல போட்டிருந்தாங்க. யார் யார் சிவம் பாட்டை போட்டு அன்பு Kamalhaasan அவர்களின் ஆசையுடன் இன்று துவங்குகிறோம் அப்படின்னு போட்டு விளம்பரம் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது. ஏன்னா பெரிய பொருட்செலவுல பண்ண போறாங்க mookuthi amman two. அது பெரிய கம்பெனி. அவங்க எப்படியாவது கமல் சார் வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு ஆசையா இருக்கு. நிச்சயம் அது விரைவில் நடக்கணும் அப்படின்னு நம்ம வாழ்த்துவோம். மூக்குத்தி அம்மன் பார்ட் டூக்கும் நம்முடைய வாழ்த்துகள். kingston அப்படிங்கிற படத்துல ஜி வி பிரகாஷ் நடிக்கிறாரு, அதை தயாரிக்கவும் செய்யறாரு. அதோட கோ ப்ரொடியூசர் அவரு ஜி ஸ்டுடியோஸோட சேர்ந்து. அது அவருக்கு இருபத்தஞ்சாவது படம். அந்த படத்தை இயக்குபவர் கமல் பிரகாஷ் அப்படிங்கிற யங் டைரக்டர். அவருடைய முதல் படம், அதுதான் டெபியூ. இது ஒரு ஹாரர் ஷிப்ல நடக்கக்கூடிய ஒரு ஹாரர் படமா இருக்கும். ஸோ அவருக்கு இன்ஸ்பிரேஷன் யாருன்னு கேட்ட பொழுது அவர் இயக்குனர் அப்படின்னாலே எனக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் தான். ஜுராசிக் பார்க்லாம் பார்த்து தான் வளர்ந்ததுனால அவர் மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன். அவருடைய அவரோட எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன்னா அது Kamalhaasan சார் தான். அதுவும் குறிப்பா அவருடைய ஆள வந்தான். அதை முதல் தடவை பாக்குறப்ப எனக்கு புரியல, ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிக்கிறப்ப. அதுக்கு பின்னாடி சிடி அந்த டிவிடி அந்த காலகட்டத்துல அதை திருப்பி போட்டு பார்த்த பொழுது பயங்கரமான ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துனுச்சு. எப்படி இவர் ரெண்டு கமல் சார் நடிக்கிறாரு, எப்படி மேக்கப் போட்டிருக்காரு, எப்படி உடம்பை ஏத்துறாரு, என்ன டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க, எப்படி இதை படமாக்குறாங்கன்னு ஒரு பிரமிப்பு ஏற்பட்டது. ஏகப்பட்ட கேள்விகள், இதை எப்படி ரெண்டு பேரும் நிக்க வச்சு எப்படி வந்த முடியும், முதல்ல எதை எடுத்திருப்பாங்க அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் வந்தது. அதை தான் என்ன இயக்குனரா மாத்துனுச்சு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு. ஆளவன் தான் அது அந்த படத்துடைய மேக்கிங்கை பார்த்து மிரண்டு போய் தான் நம்மளும் இது மாதிரி ஒரு நாள் டைரக்ட் பண்ணணும்னு ஆசை வந்தது. கமல் சார் தான் என்னுடைய பெரிய இன்ஸ்பிரேஷன் kingston படத்துடைய இயக்குனர் கமல் பிரகாஷ் சொல்லியிருக்காரு. ஃபார்ச்சுனேட்லி அந்த படத்துடைய முதல் காட்சியை கிளாப் அடிச்சு துவங்கி வச்சது, முதல் காட்சியை டைரக்ட் பண்ணது உலகநாயகன் Kamalhaasan தான். ஜி வி பிரகாஷ் நீங்க தான் சார் வந்து ஆரம்பிச்சு வைக்கணும்னு சொல்லி அவரை பண்ண வச்சாரு. ப்ராஸ்தட்டிக் மேக்கப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கடினமான விஷயம். ஒரு முறை நம்ம எம் எஸ் பாஸ்கர் பெயிண்ட் அடிச்ச பொழுது, வெள்ளை பெயிண்ட் அடிச்ச பொழுது அவர் கமல் சார் வந்து வார்ன் பண்ணாரு, பாஸ்கர் இந்த மாதிரிலாம் இனிமே பண்ணாத, இது உயிருக்கு ஆபத்து. ஒருத்தர் அந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சு, அந்த பெயிண்ட் அடிக்கிறதுனால என்ன பிரச்சனைன்னா ஆஹ் வேர்வையெல்லாம் வெளியில வராதாம், அந்த வேர்வை துவாரம்லாம் அடைச்சிரும். ஆஹ் அதனால ஒருத்தர் இறந்து போனாரு. ஒருத்தர் உடம்புல பெயிண்ட் அடிச்சு. இப்ப நாங்கெல்லாம் பண்றோம்னா நாங்க ப்ராஸ்தட்டிக் மேக்கப் நாங்க கரெக்டான பாதுகாப்போட பண்றோம் அப்படின்னு சொன்னாரு. இருந்தாலும் ஆஹ் வேற ஒருத்தர் சொல்றப்பதான் அது எவ்வளவு கஷ்டம் ப்ராஸ்தட்டிக் மேக்கப் போடுறது அப்படின்னு. ஆர்த்தி அஸ்வின் ஒரு நடிகை, அவங்க சப்தம் அப்படின்னு இப்ப லேட்டஸ்டா ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்துக்காக பன்னெண்டு மணி நேரம் அவங்க வந்து ப்ராஸ்தட்டிக் மேக்கப் போட்டு ஒரு மார்ச்சுவரியில ஒரு சீனு, அதாவது மார்ச்சுவரியில ஒரு பணமா நடிச்சிருக்காங்க. ஆஹ் அவங்களுக்கு பயம், இது வந்து நம்ம என்னடா இது எப்படிடா நம்ம வந்து பன்னெண்டு மணி நேரம் வாயை திறக்காம இருக்கணும், உடம்ப அங்கே அங்க அசைக்காம இருக்கணும், பேச முடியாது, சாப்பிட முடியாது, உடம்பெல்லாம் வலி. ஆஹ் நான் இந்த சீனுக்காக ரொம்ப பயந்தேன், என்ன ஒரு பாக்ஸ்க்கு உள்ள போட்டாங்க. ஆதி தான் வந்து ஒரு ஒரு பொம்மை மாதிரி என்னை பார்த்தாரு. ஆஹ் நான் கண்ணை திறக்கிற வரையும் அவருக்கு யாருன்னே தெரியல. அவர் பயங்கர ஷாக் ஆகி பயந்துட்டாரு. ஆஹ் அந்த ஓய் அதாவது அவருக்கு கொஞ்சம் நேரம் ஆச்சு நான் நிஜ மனுஷனி தெரியறதுக்கு. அதெல்லாம் சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, Aarthi Ashwin, my deepest respect goes to all actors who have undergone prosthetic makeup. I have always been in awe of Kamal Haasan sir's performance in Dasavatharam. I never thought I would wear prosthetic someday. Now I truly understand what Kamal sir went through. அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதன் சாப்பிடாம தண்ணி குடிக்காம நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அந்த மேக்கப்பை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை பர்ஃபார்ம் பண்ணி பண்றதுங்கிறதெல்லாம் ஒரு தவம் மாதிரி. அது எல்லாராலையும் பண்ண முடியாது. அட்மோஸ்ட் பேஷன் இருக்கிற ஆளால தான் பண்ண முடியும். அதை வந்து இவங்க ஒரு நாள் போட்டதுக்கே எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு இந்த ஆர்த்தி அஸ்வின் சொல்லியிருக்காங்க. அப்ப கமல் சார் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு. ரெண்டு ஃபாலோ அப் நியூஸ். ஒண்ணு வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய இல்லம் வந்து ஆஹ் ஏலம் விட போறாங்க, அது வந்து ஜப்தி பண்ண போறாங்க, ஏலம் பண்ணி அதை இது பண்ண போறாங்க, என்ன சொல்றது, ஆக்ஷன்ல விட போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல். ஏன்னா அவருடைய பேரன் வந்து ஆஹ் இவர் ராம்குமாருடைய பையன், அவர் வந்து மூன்றரை கோடி ரூபா கடன் வாங்கினாரு. அது இப்போ ஒன்பதே முக்கால் கோடி பத்து கோடி ஆயிடுச்சு. அதை வந்து இந்த வீட்டை வித்து மீட்க போறாங்க. ஆக்சுவலா அந்த வீடுங்கிறது வந்து மிகப்பெரிய இடம், ஆஹ் அது வந்து நூறு கோடி அதுக்கு மேலேயே போகக்கூடிய இடம். ஸோ இப்ப என்னன்னா ராம்குமார் கோர்ட்ல வந்து ஒரு மனு போட்டிருக்காரு. அதை வந்து கோர்ட் ஏத்துக்கிட்டாங்க. அதுல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட், வீடு ஜப்தி உத்தரவை ரத்து செய்ய வேண்டும். நடிகர் சிவாஜி கணேசனின் வீட்டில் எந்த பங்கும் இல்லாத நிலையில் வீட்டை ஜப்தி செய்ய பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும். சிவாஜி கணேசனின் மூத்த மகன் ராம்குமார் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கோரிக்கை. சிவாஜி கணேசனின் அன்னை இல்லம் வீடு நடிகர் பிரபுவுக்கு சொந்தமானது என தகவல். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த வீடு அன்னை இல்லங்கிறது பிரபுவுக்கு சொந்தமானது, எனக்கே சொந்தம் இல்லாதப்ப என் என் பையனுக்கு அது எப்படி சொந்தமாகும்? அதனால வந்து இந்த வீட்டை ஜப்தி பண்றதுங்கிறது வந்து தவறான செயல் அப்படின்னு சொல்லி ஒரு என்ன சொல்றது ஒரு மனு போட்டிருக்காரு. அதை கோர்ட் ஏத்துக்கிட்டாங்க. அது வந்து ஹியரிங்க்கு வரும். ஸோ இது என்ன எப்படின்னா, இவங்க வந்து அந்த மூணு கோடியா மூன்றரை கோடியா ஒரு படம் எடுக்க ஒருத்தர்கிட்ட மட்டும் வாங்கல, நாலஞ்சு பேர்கிட்ட வாங்கியிருக்காங்க. அதாவது ஒரே இடத்த காமிச்சு பல பேர்கிட்ட பணம் வாங்குற மாதிரி இவங்க ஒரே படத்தை வச்சு நாங்க ஒரு படம் தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத வச்சு மூணு கோடி நாலு கோடின்னு பல பேர்கிட்ட வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க. அதுல எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியல. இதை தவிர இன்னும் நாலஞ்சு கடன்காரங்க இருக்காங்க, பெரிய கடன் இருக்கு, கடன் சுமை இருக்கு ராம்குமாருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அதாவது அண்ணனுக்கும் தம்பிக்கும் இந்த கடன்ல சம்பந்தம் இல்லை, தம்பி வேற அண்ணன் வேறன்னு சொல்றாரு. எனக்கு இது வந்து ஒரு படத்தை ஞாபகப்படுத்துது. விசார்ட் ஆஃப் லைஸ் அப்படின்னு ஒரு படம் இருக்கு ஜியோ சினிமால. இப்ப வந்து அது ஜியோ ஹாட்ஸ்டார்ல இருக்கும். ராபர்ட் டி நீரோ நடிச்சிருப்பாரு. அது எப்படின்னா ஒரு பான்சி ஸ்கீமை வச்சு நிஜமாவே நடந்த கதை. அமெரிக்கால நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல ஒரு பயங்கரமான இன்வெஸ்டர் ஷேர் மார்க்கெட்ல. அவர் எப்படின்னா அவங்களுடைய யார் இன்வெஸ்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு பயங்கரமா ப்ராஃபிட் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையில ஏராளமான பேர் இன்வெஸ்ட் பண்றாங்க. கடைசியில பதினாறு வருஷம் கழிச்சு பார்த்தாதான் அது வந்து பான்சி ஸ்கீம்னு தெரியுது. அவர் எல்லாத்தையும் ஏமாத்திருக்காரு, அதுல நிறைய ஃப்ராடு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவரு இது இது தெரிஞ்ச உடனே அவங்க பசங்க வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க எஃபிஐல. இவர் இவர் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இவர் நான் பண்ணது உண்மைதான்னு ஒத்துக்கிறாரு. ஆஹ் அவருக்கு நூத்தம்பது வருஷம் ஜெயில் தண்டனை கொடுக்குறாங்க. ஆஹ் அவருக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. இப்ப இவங்க லைஃப் எல்லாம் என்ன ஆகுது அப்படிங்கிறது அந்த கதை. அவங்க யாரும் நம்ப மாட்டாங்க. இந்த ப இவ்வளவு பணம் சம்பாதிச்சிருக்காங்க, இதுக்கும் பையனுக்கும் அப்பனுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறத யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு பயங்கரமான பாதிப்பு ஏற்படும். அதுதான் அந்த படமா எடுத்திருப்பாங்க. ஆஹ் அண்ணனுக்கும் தம்பிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாரு. எனக்கு அப்படி சொன்ன உடனே எனக்கு இந்த படம் தான் ஞாபகம் வந்தது.